சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியில் இந்த பாட்டியம்மா இருக்காங்க. யாருன்னு தெரில. இவங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இது வரைக்கும் யாரும் அது கால் பண்ணலை, எந்த ஒரு இதுவும் வரல. சரி, ரெண்டு நாளுக்கு மேலே ஆனதுனால நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து உரிய நடவடிக்கை எடுத்து யார் என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரித்து பார்த்தா அவங்க சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். கடைசியாக நம்ம வீடியோவில் பார்க்குறோமே அவர் தான் பையன் போல இருக்கு. வந்து ஏதோ தேடின மாதிரி சொன்னாங்க. ஆனால் அவங்களா தேடின மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் அதுக்கு கூப்பிட்டு அவங்கள மிரட்டி இந்த மாதிரிலாம் தவற விடக்கூடாது, ரொம்ப வயசானவங்கன்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் காணாமல் போனால் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி அனுப்பி வச்சோம். இருந்தாலும் இந்த வயசான காலத்தில் அவங்க தள்ளாடிட்டு கூட அங்கேருந்து வராங்கன்னா மனசில் எவ்வளோ ஒரு வேதனையோடு வெளியோடு வெளியே வந்திருப்பாங்க. தயவு செஞ்சு வயசானவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளால் தீர்க்க முடியாது. அதை மாதிரி ஒரு கொடுமை வேண்டாம். உங்களால் பார்த்துக்க முடியலையா சொல்லுங்கள். நாட்டு குதிரை காப்போன்னு நாங்கள் இருக்கோம். இந்த வயசானவங்களையும் நாங்கள் காத்துக்கிறோம். எங்களால் முடியும். ஆளுக்கு ஒரு கைப்பிடி சோறு கொடுத்தா கூட அவங்க சாகிற வரைக்கும் எங்கள் கூட இருந்து சா சாப்பிட்டு நிம்மதியாக செத்து போவாங்க. அதுக்கான செலவை கூட நாங்களே பார்த்துக்குவோம். தயவு செஞ்சு யாரும் இந்த பாவத்தை பண்ணாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.